iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. கொழும்பு பம்பலப்பிட்டி பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பில் ஆரம்பம் முதல் விசாரணைகள் நடத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கொழும்பு பாடசாலை மாணவி தற்கொலை செய்து கொண்டமை மிகவும் கவலைக்குரிய விடயம். இது உணர்வு பூர்வமானதொரு விடயம். இவ்வாறான சம்பவங்களை எவருக்கும், குறிப்பாக பெற்றோருக்கு தாங்கிக் கொள்ள இயலாது. இவ்விடயம் குறித்து பேசுவதிலும் தலையிடுவதிலும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். இந்த விடயத்தை அரசியல் ரீதியானதாக கருதக்கூடாது. 15 வயது மாணவி பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை நாம் அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் என்ற அடிப்படையில் அனைவரும் தோல்வியடைந்துள்ளோம். இதற்கு அனைவருமே பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் இனியும் நடைபெறாத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாணவியின் விவகாரத்தில் முதல் சம்பவம் இடம்பெற்ற போது அது முறையாக ஆராயப்படவில்லை. இந்த விடயம் குறித்து ஏன் கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்படவில்லை? குறித்த ஆசிரியர் தொடர்பில் ஏன் அமைச்சுக்கு அறிவிக்கவில்லை என்பது தொடர்பில் அந்த பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சருடன் இவ்விடயம் குறித்து கலந்துரையாடியுள்ளேன். கல்வி அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீஸ் திணைக்களம் ஒன்றிணைந்து ஒரு தொடர்பாடல் நிலையில் செயற்படுவதற்கான பொறிமுறை ஒன்றை வகுப்பது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார்.